தேமுதிக வேட்பாளர்கள் ஐந்து பேரும் வெற்றி பெறுவார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ள அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா, வேட்பாளர்களில் மூன்று பேர் ஏற்கனவே எம்எல்ஏவாக இருந்தவர்கள் என்று தெரிவித்துள்ளார். தாம் வெற்றி பெற்றால் விருதுநகர் மக்களின் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று விஜயபிரபாகரன் தெரிவித்துள்ளார்.
எங்கள் அத்தனை வேட்பாளர்களும் கேப்டனுடைய பாதங்களில் வணங்கி இன்னைக்கு அவங்களுடைய பணிகளை தொடங்க இருக்காங்க. கேப்டனுடைய ஆசீர்வாதத்தால் எங்களுடைய ஐந்து வேட்பாளர்களுமே வெற்றி வேட்பாளராக நிச்சயமாக அந்த வெற்றி கனியை தலைவருடைய பாதத்தில் நிச்சயம் சமர்ப்பிப்பாங்க அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். மூன்று பேர் ஆல்ரெடி எக்ஸ் எம்எல்ஏஸ் எம்எல்ஏக்களாக ஜெயித்து சட்டசபைக்கு சென்று அவங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. விஜய் பிரபாகர் முதல் முறையாக இன்றைக்கு தேர்தல் களத்துக்கு வந்திருக்கார். அதே மாதிரி தஞ்சாவூர் வேட்பாளர் சிவனேசன் அவர்களும் முதல் முறையாக போட்டியிடுகிறார். ஏற்கனவே டூ தௌசண்ட் சிக்ஸில் அவர் வந்து போட்டியிட்டு இருக்கார் தஞ்சாவூர் தொகுதிக்கு. பட் விஜய் பிரபாகருக்கு எல்லாமே இது ஃபஸ்ட் டைம். அந்தந்த தொகுதியில் அந்த மக்களுக்கு முக்கியமாக என்ன ஒரு எம்பியாக ஜெயித்து செய்ய முடியுமோ அதை தான் நிச்சயமாக அவங்க முன்னிறுத்த போகிறாங்க.
எல்லாருக்குமே தேர்தலில் நிற்கிறப்போ மிகப்பெரிய சவால். எனக்கு இது முதல் தேர்தல். நான் கேப்டன் எங்களை விட்டு பிரிந்து ஒரு மூன்று நாலு நாலு ஃபோர் மந்த்ஸ் ஆயிருக்கு. இருந்தாலும் அந்த சம்பவத்தை நாங்கள் மீண்டு வெளியே வரலை. இருந்தாலும் ச நாடாளுமன்ற தேர்தல் வருது, அதுக்கான வேலைகள் பார்க்கணும், அதுக்கான தொகுதி பணிகளை பண்ணணும், அதுக்கான விஷயங்கள் பண்ணுறது. இதனால அங்கே இருக்கிற எங்களோட கட்சிக்காரங்க, எங்கள் நிர்வாகிகள், பொறுப்பாளர் எல்லாருமே நான் நிற்கணும் அப்படின்னு அங்கே ஒரு தீர்மானம் செஞ்சு எங்கள் த பொதுச் செயலாளர், எங்கள் மூத்த நிர்வாகிகள்கிட்ட வந்து தம்பி நிற்கணும், விஜயபிரபாகர் நிற்கணும்னு வந்து கேட்டுக்கினாங்க. அதனால விருதுநகர் எங்களோட நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான தொகுதியாக இருக்கணும்னு எங்களை எல்லாரும் வேண்டிய விரு விருப்பத்துக்கு ஒரு வேட்பாளராக அறி அறிமுகம் செஞ்சுருக்காங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.